அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ராஜதுரை அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்கள்லையோ நட்பு வட்டாரத்திலையோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்க்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பெறப்பறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரசு பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். ராஜதுரை என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவது விரும்ப மாட்டீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, உங்கள் அப்பா வந்து டாமினேட்டடாக இருப்பார். நாலாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் தீர்த்தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். பித்ரு சாபமங்க அவசியம் சரி செய்யணும். அஞ்சாவது பாயிண்ட்டு, இதன் காரணமாக ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அப்பா முன்கோபியாக இருப்பார். பத்தாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு போராடக்கூடிய குணம் உண்டு. 11வது பாயிண்ட்டு, மைண்டு டெப்ரெஷன் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குங்க. மனசோர்வு உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, எதையும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. 13வது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. 14வது பாயிண்ட்டு, சொந்தக்காரங்க பகையாவாங்க. 15வது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. 16வது பாயிண்ட்டு, தூக்கம் சரியாக வராது. 17வது பாயிண்ட்டு, குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 18வது பாயிண்ட்டு, குடல் இறக்க பிரச்சனை, ஹிரண்யா ப்ராப்ளத்தால் அவதிப்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. 19வது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிகம் பணம் செலவு பண்ணி ஏமாந்துருப்பீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். 20வது பாயிண்ட்டு, யார்ட்டையா பணம் கொடுத்தும் ஏமாந்துருப்பீங்க. கொடுத்த பணம் திரும்பாமல் பிரச்சனை உண்டு. 21வது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. 22வது பாயிண்ட்டு, யூரினரி ப்ராப்ளம் உண்டு. 23வது பாயிண்ட்டு, அதிகமாக தண்ணி குடிக்கணுங்க நீங்கள், இல்லைன்னா உங்களுக்கு ஈஸியாக கல்லடைப்பு பிரச்சனையும் வந்துடும். 24வது பாயிண்ட்டு, மூத்த பிள்ளை வந்து எமோஷனல் டைப்பாக இருக்கும். 25வது பாயிண்ட்டு, மூத்த சகோதரம் உங்களுக்கு அண்ணன் இருந்தாலும் சரி அக்கா இருந்தாலும் சரி அவங்க கருத்து வேறுபாடுகள் உண்டு. 26வது பாயிண்ட்டு, ஒரு மூத்த சகோதரம் அண்ணனோ அக்காவோ குறைஞ்ச வயசுலேயே அம்மா வயசில் அபார்ஷன் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. 27வது பாயிண்ட்டு, மனைவி வழி உறவினருடன் பகைகள் ஏற்படும். 28வது பாயிண்ட்டு, அழகான மனைவி அமைவாங்க. 29வது பாயிண்ட்டு, மனைவியோட குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். 30வது பாயிண்ட்டு, மனைவிக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க. நிலையான முடிவு உங்கள் மனைவியால் எடுக்க முடியாது. 31வது பாயிண்ட்டு, இடம் வீடு சொத்தால் லாபம் உண்டு உங்களுக்கு. 32வது பாயிண்ட்டு, வாலிப வயசில் ஒரு காதல் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிருக்கும். 33வது பாயிண்ட்டு, உங்களுக்கு வர வேண்டிய லாபம் ப்ரொமோஷனுக்காக போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. 34வது பாயிண்ட்டு, உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் அழகானவங்களாக இருப்பீங்க. 35வது பாயிண்ட்டு, திருமணம் தாமதமாகும், அல்லைன்னா குழந்தை பாக்கியம் தாமதமாகும். 36வது பாயிண்ட்டு, டாய்லெட் போகக்கூடிய ஆசனமாக இல்லை சூடு இருக்குங்க உங்களுக்கு. 37வது பாயிண்ட்டு, பழகுன ஊர்லேயோ அல்லது தான் வாழ ஆசைப்படுவீங்க. 38வது பாயிண்ட்டு கூட பிறந்தவங்களால் தலைகுனிவுகளை சந்திப்பீங்க. 39வது பாயிண்ட்டு வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 40வது பாயிண்ட்டு எதை தொட்டாலும் தடை தாமதங்கள் இருக்கும். 40வது பாயிண்ட்டு மனசில் 41வது பாயிண்ட்டு எப்போதுமே மனசில் நிம்மதி இல்லாமல் தவிப்பீங்க. 42வது பாயிண்ட்டு அம்மா வழியில் அற்ப ஆயுள் இறந்து போனவங்க உண்டு. அவனை வச்சு நீங்கள் அமாவாசை தரும் தயிர் சாதாரணம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். 43வது பாயிண்ட்டு அம்மா கூட பிறந்தவங்க ஒருத்தங்களுக்கு மன வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். 44வது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சொல்லி தொழில் செஞ்சாலும் சரி நேர்மை பிரச்சனை உண்டு. 45வது பாயிண்ட்டு வேலை தொழிலில் திருப்தி இருக்காது. 46வது பாயிண்ட்டு அலைச்சலான வேலை தான் உங்களுக்கு அமையும், அதான் யோகத்தை கொடுக்கும். 47வது பாயிண்ட்டு சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். 48வது பாயிண்ட்டு கடன் பிரச்சனை உண்டு. 49வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தை தான் கன்னின்னு சொல்லுவோம். அதை அவசியம் வழிபடணும். கன்னி தேவதை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற ஒரு புத்தகம் போட்டிருக்கிறேன். என்னோட டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு கொண்டு அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கிக்கிடலாம். அதன்படி நீங்கள் கன்னிதை வழிபாடு பண்ணிங்கன்னா அது குலதெய்வத்துக்கு சமமாக உங்களுக்கு வந்து உதவியாக நிற்கும். அவசியம் அதை செய்யணும். 50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் ராஜதுரை என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பெயரை வச்சு அந்த பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சூழ்நிலை அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.